வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் தேச பாதுகாப்பில் ஒரு மிக மிக முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். வழக்கு எண் RC 042009 NIA/DLI. இந்த கேஸ் அப்படின்றது இந்தியாவுடைய வரலாற்றிலே ஒரு முக்கியமான கேஸ்ன்னு சொல்லலாம். மும்பை தாக்குதலுக்கு பிறகு NIA file பண்ண ஒரு சார்ஜ் ஷீட், அந்த கேஸ் நம்பர் தான் இது. இந்த சம்பந்தமாக மிக முக்கியமான குற்றவாளி, இதை பற்றி நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக பேசியிருக்கோம். tahawwur rana, பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு இராணுவ அதிகாரி. அதன் பிறகு கனடா புலம்பெயர்ந்து கனடிய குடிமகனாக இருந்த அமெரிக்காவில் FBI-ஆல் 2009 கைது செய்யப்பட்டவன். இந்த மொத்த தாக்குதலில் கிட்டத்தட்ட 160க்கும் அதிகமான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டாங்க. நம்ம வந்து வர்த்தக தலைநகரமான மும்பை 2 நாள் முடக்கப்பட்டுச்சு. அப்பேற்பட்ட இந்த படுபாதக செயலை செய்த இந்த படுபாதகன், இவனுடைய ரோல் அப்படின்றது இதை மொத்தத்தையும் பிளான் பண்ணது, இதற்கு உண்டான லாஜிஸ்டிக்ஸ், ஆட்களை உள்ளே கொண்டு வந்தது, அதற்கு உண்டான பணத்தை கொடுத்தது. 3 முக்கியமான சார்ஜு NIA-உடைய இந்த சார்ஜ் ஷீட்டில். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு சம்பவத்தில் மட்டும் எனக்கு பர்சனலாக நிறையா எமோஷன்ஸ் உண்டு. ஏன்னா நான் இராணுவத்தில் இருந்த சமயம் அது. முகமது தௌஃபிக் அப்படின்ற ஒரு நபர், சோட்டு சாய்வாலா அப்படின்னு சொல்லுவாங்க. பல ஹீரோஸை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தாக்குதலில் மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணனாக இருக்கட்டும், ஹேமந்த் காக்கடே அவர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் பல ஹீரோ ஹீரோயின்ஸை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு கம்மியாக பேசப்படாத ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது தௌஃபிக் என்கிற சோட்டா சாய்வாலா. சாதாரண ஒரு டீ விற்கக்கூடிய ஒரு மனிதர். இந்த தாக்குதல் அப்போ அதிகமான பேரை மீட்டெடுத்து, அந்த தீவிரவாதிகள் தாக்குதல் குண்டுமலை பொழியும் போது மீட்டு எடுத்து பல உயிர்களை காப்பாற்றின ஒரு மிகப்பெரிய ஹீரோ. அவருடைய ஒரு பேட்டியை, முகமது தௌஃபிக் அவர்களுடைய பேட்டியை நான் பார்த்தேன். அந்த பேட்டியோடைய ரெண்டே ரெண்டு லைன் என்னை வந்து ரொம்ப ரொம்ப பாதிச்சது அப்படின்னே சொல்லுவோம். இவன் தௌஃபிக், இந்த இப்போ முகமது தௌஃபிக் சொல்றது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராணா இங்கே வரும்போது, tahawwur rana இங்கே வரும்போது அவனை ஒரு அண்டா செல்லில் போட்டு அவனுக்கு பிரியாணி கொடுக்காதீங்க. ஏன்னா அஸ்மல் கசாப்புக்கு நம்ம இதான் பண்ணியிருந்தோம், கசாப்பை வச்சு உள்ளே வச்சு பிரியாணி கேட்டான்னு சொல்லி பிரியாணி கொடுத்துட்டு இருந்தோம். அந்த தௌஃபிக்கோட ஜென்யூன் கோபம் என்ன அப்படின்றத புரிஞ்சுங்க. இவன் வந்த உடனே ஒரு அண்டா செல்லை போட்டு பிரியாணி போட்டு வளர்க்காதீங்க, உடனடியாக அந்த வழக்கை முடிச்சு வெகு சில நாட்களுக்குள்ளே இவனை தூக்கில் போடுங்க அப்படின்னு சொல்லி முகமது தௌஃபிக் சொல்றாரு. அந்த கோபம் 2018 சரி 2008 நடந்த தாக்குதல், கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து நம்ம ஒரு 17 வருடத்தை நம்ம கடந்துட்டோம். ஆனாலும் அந்த உயிரை காப்பாற்றிய முகமது தௌஃபிக்ன்ற அந்த ஹீரோ சொல்லக்கூடிய வார்த்தைகள் இந்த கேஸில் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு என்ன நடந்ததுன்னே புரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்களாம் சின்ன குழந்தைங்களா இருந்திருப்பாங்க. இதோட தாக்கம் அப்படின்றது, இதோட வலி அப்படின்றது நமக்கு ரொம்ப நெடுநாள் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ tahawwur ராணாவை ரெண்டு முக்கியமான பேர். ஒன்று டேவிட் கோல்மன் ஹெட்லின்னு சொல்லக்கூடிய ஒரு பாகிஸ்தானி, அவன் தான் அந்த ரெக்கி பண்ணி இதை ஆர்கனைஸ் பண்ணது, பிளானிங் பண்ணது எல்லாமே. இதற்கு அடுத்தபடியாக அதுக்கு உந்த உதவிகள் எல்லாமே செஞ்சு இதை செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய முன்னாள் இராணுவ அதிகாரி, கனடாவுடைய பிரஜை, கனடிய குடிமகன் tahawwur rana அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இவன் இங்கே வர்றது அப்படின்றது, இந்த extradition அப்படின்றது நிச்சயமாக நம்ம நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய டிப்ளமேட்டிக் வின் அப்படின்னே சொல்லலாம். ட்ரம்ப் மோடி அவர்கள் முதல் முறை சந்திக்கும் போது, இந்த வருடம் சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரச்சனையாக நம்ம இதை தான் முன் வச்சோம். ட்ரம்ப்புமே இந்த இடத்துல வந்து சொன்னாப்புல, இந்த மாதிரி ஒரு மோசமான ஈவில், ஒரு மோசம், மனித குலத்துக்கே மோசமான ஒரு ஆளை அமெரிக்கா எக்ஸ்ட்ரடிட் பண்ண போகுது அப்படின்ட்டு. ஹெட்லி அங்கே அப்ரூவராக மாறி அமெரிக்கா சட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டையை பயன்படுத்தி அவன் அப்ரூவராக மாறி அவன் ஒரு ஜெயில் சென்டென்ஸ் அவனே கேட்டு வாங்கிட்டான். ஸோ அவனை இப்போ நாடு கடத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் இத்தனை வருடம் கழித்து 2009 NIAவால் பதியப்பட்ட இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட மிக மிக முக்கியமான குற்றவாளி இப்போ திரும்ப வந்திருக்கான். இவனை டெல்லியில் ஒரு NIA உடனே கைது செய்து இவனை அங்கே ஒரு தனி நீதிமன்றத்தில் ஆஜர் பண்ணுவாங்க. திகார்லேயோ இல்லை ஏர்வாடா ஜெயில் மகாராஷ்டிராலேயோ வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இது ரொம்ப ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸ்னால இதை டிஸ்க்ளோஸ் பண்ணல. இப்போ கடைசி நிமிஷம் வரைக்கும் அவன் இதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அமெரிக்காவுடைய சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு பெட்டிஷன் போட்டான். நான் வந்து ஒரு இஸ்லாமியன், என்னை வந்து இங்கே பாகிஸ்தானியாக இருக்கிறதுனால என்ன இங்கே நியாயமான ஒரு இது இருக்காது, என்னை அடித்து கொன்று விடுவார்கள் அப்படின்லாம் போட்டு இது பண்ணான். பட் அமெரிக்க நீதிமன்றம் நிராகரிச்சிருச்சு. இப்போ இது சம்மந்தமாக இது எந்த அளவுக்கு ஹை ப்ரொஃபைல் கேஸ் அப்படின்னா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று இதை வந்து அஃபிஷியலாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த பிரச்சனையை ஆரம்பித்த போது, இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்தபோது கசாபோட கையில் ஒரு சிகப்பு கலர் நூல் கட்டியிருந்தது, இந்துக்களுடைய அந்த கயிறு கட்டக்கூடிய இது. இதை முழுவதும் ஒரு ஹிந்துத்துவா, ஹிந்து டெரர் அப்படின்ற ஒரு கான்ஸ்பிரசிக்குள்ளே கொண்டு போகணும் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு சதி வலையே இருந்துச்சு. இதை யார் செஞ்சாங்க அப்படின்ட்டு. ரெண்டாவது, இவ்வளோ பெரிய தாக்குதல் பல வல்லுநர்கள்கிட்ட நம்ம விவாதிக்கும் போது, நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது சொல்லுவோம், ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு அத்தனை மாத காலம் வேணும், அந்த அளவுக்கு சப்போர்ட் வேணும். இப்போ இந்த 10க்கும் அதிகமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாங்க, இராணுவ கொண்டு வந்துட்டோம், எல்லாம் ஓகே. இவன் ஒரு இமிகிரேஷன் ஏஜென்சி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த இமிகிரேஷன் ஏஜென்சி வச்சு தான் அத்தனை முறை வீசா கொடுத்துருக்காங்க. இதில் மகாராஷ்டிராவில், இந்தியாவோட மேல சில பகுதிகளில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, உள்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த துரோகிகள் யார் யாருன்ற லிஸ்ட் இப்போ வரைக்கும் வரல. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கமும் அதை ரிலீஸ் பண்ணல, இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கமும் ரிலீஸ் பண்ணல. இது ஜஸ்ட் ஒரு வெளியிலிருந்து ஒரு 5 பேர் வெளிநாட்டிலேருந்து வந்து பண்ணக்கூடிய செயல் கிடையாது. உள்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த புல்லுருவிகள், தேச துரோகிகளோட ஆதரவு இருக்குது. இதுக்கு முன்னாடி 93ல மும்பை சம்பவத்துலையுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவு அத்தனை ஆயிரம் டன், அத்தனை கிலோ டன் மருந்துகள் உள்ளே வரும்பொழுது அது கஸ்டம்ஸை மீறி எப்படி வந்துச்சு, அந்த கஸ்டம்ஸில் யார் அதிகாரிகள் இருந்தான்ற எந்த இதுவுமே வரல. இப்போ இந்த கொஸ்டின் ஒன்றும் ஓப்பனாகவே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், உளவுத்துறை, குறிப்பாக நம்மளுடைய RNAW, INB, intelligence bureau இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அதோட ரிப்போர்ட்ஸ் என்ன அப்படின்றது இன்னுமே வந்து டீக்ளாசிஃபை பண்ணப்படலை. ஏன்னா மக்களுக்கு இதோட உண்மை சம்பவம் யார், இது யார் பின்னாடி இருந்தான்னு தெரிய வேண்டிய கட்டாயம் இருக்குது. பாகிஸ்தான் இதை நடத்துனாங்க, பாகிஸ்தான் இதை பின்னிருந்து இது பண்ணாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. வேற வெளிநாட்டு சக்திகள் ஏதாவது இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். கடற்படை மற்றும் கடலோர காவல்படை இவங்களுடைய அலர்ட்னஸ், மும்பை கொலாபால ஒரு மிகப்பெரிய ஒரு கடற்படை பேஸ் இருக்கு. இப்போ இவங்களெல்லாம் மீறி இவங்க எப்படி உள்ள வந்தாங்க, இந்த கேள்வி இன்னுமே இருக்கு. இப்போ இந்த முக்கியமான ஃபால் அவுட்ஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். நம்மளுடைய குளோபல் ஸ்டேச்சர் அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் உயர்ந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இந்தியாவை யார் என்ன வேணா பண்ணிட்டு எங்க வேணா போய் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ற நிலைமை மாறி சட்ட ரீதியாவோ இல்லை தெய்வத்தின் துணையாவோ இந்த மர்ம மனிதர்கள்னு சொல்லக்கூடியது ரெண்டு வழியிலுமே இந்தியா தன்னோட எதிரிகளை வீழ்த்தும் அப்படின்றதுக்கான ஒரு மிக முக்கியமான பெஞ்ச் மார்க்காக நம்ம இதை பார்க்கணும். ரெண்டாவது, பாகிஸ்தானை மீண்டும் ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய FATF உடைய கிரே லிஸ்ட்ல கொண்டு போய் இல்லை பிளாக் லிஸ்ட்ல கொண்டு போறதுக்கு மிக மிக முக்கியமான வாய்ப்பு. tahawwur ராணாவுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி இந்திய அரசாங்கம் உலகத்துக்கே போட்டு காமிக்கணும். பாகிஸ்தான் எவ்வளோ ஒரு கேடுகட்ட நாடு அப்படின்றத உலகம் முழுக்க ஹைலைட் பண்றதுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பு இது. மூணாவது, பாகிஸ்தானோட ISI மற்றும் இராணுவம், அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பல பேர் ஓய்வு பெற்று இன்னைக்கு அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள் இருக்காங்க. அவங்களையும் குற்றவாளி கூண்டில் ஏற்றி அவங்களையும் நீதிமன்றத்துக்கு இந்தியாவுக்கு கொண்டு வந்து தண்டனை வாங்கணும், இல்லை அந்தந்த நாட்டோட நீதிமன்றங்களே தண்டனை வாங்கணும். அதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வாய்ப்பாக இது அமைஞ்சிருக்கு. அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தானுடைய உறவு அப்படின்றது இனி கிடையாது அப்படின்றதுக்கான இன்னொரு எக்ஸாம்பிளாக நம்ம இதை பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய மிலிட்ரி போஸ்டரிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். இந்த இடத்துல மிலிட்ரி போஸ்டிங் இப்போ எல்லை பகுதிகளை நம்ம கொடுத்தே ஆக வேண்டியது இருக்குது அப்படின்ற ஒரு கட்டாயமும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வேறு நாடுகள் எங்கெங்கெல்லாம் இன்வால்வ் ஆனாங்க அப்படின்றது இன்னமும் கேள்விக்குறியாக இருக்குது. இது வந்து வெறும் பாகிஸ்தான் மட்டும் பண்ணுச்சு அப்படின்னு நம்ம நம்ப முடியாது. ஏன்னா டேவிட் கோல்மன் ஹெட்லி இல்லை tahawwur ராணாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கனடா அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவங்க. ஸோ வேற என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உன்னிநாதன் அப்படின்ற ஒருத்தர் சமீபமாக இதோடைய டீட்டெயில் ஹிஸ்ட்ரி எடுக்கிறாரு. நல்லா கவனிங்க. 2010 ஜல்வாயு விகார் அப்படின்றது ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் மற்றும் வீரர்களுக்காக ஒரு சொசைட்டி, கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் அதை வீடு கட்டுவாங்க. எல்லாருமே அங்கே போய் வீடு வாங்கி எல்லாம் ஒன்றா இருப்பாங்க. ஜல்வாயு விகார் அப்படின்றது மும்பையோட கடற்கரை பகுதியில் இருக்குது. இந்த இடத்துக்கு 2010 திடீர்னு பார்த்தீங்கன்னா மும்பை போலீஸோடைய ஒரு ஸ்வாட் டீம், அவங்களுடைய ஒரு ஸ்பெஷல் கமாண்டோ டீம் ஒரு கவச வாகனத்தோட வந்து வெளியில நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் 2008 இந்த குண்டுவெடிப்பு நடக்குது. 2010 மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு ஹவுசிங் சொசைட்டி வாசல்ல இது நிற்குது. அங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா இராணுவ அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், ஓய்வு பெற்றவர்கள் அவங்க ரிட்டையர்மெண்ட் லைஃப் வாழ்வாங்க. அப்போ இதோடைய சூட்சமாக எதுக்காக இதை பண்ணாங்கன்ற அந்த விஷயம் எதுக்குமே யாருக்குமே தெரியல. மக்கள் அவங்க பார்த்துட்டு கேஷுவலாக வேலை போயிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு இந்த டேவிட் ஹெட்லியும் தௌவீர் ராணாவை டேவிட் ஹெட்லியை முதல்ல என்கொயரி பண்ணும்போது தான் ஜல்வாயு விகார்னு சொல்லக்கூடிய இந்த இடம் இந்த நாய்களோட முக்கியமான டார்கெட்டாக இருந்திருக்கு. அது ஏன் அப்படின்றத நீங்கள் நல்லா கவனிங்க. tahawwur rana பொவை மும்பையில் இருக்கக்கூடிய பொவையில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கான். அவன் வந்து ரெக்கி பண்ணுறான். அதாவது எந்தெந்த இடத்துல இந்த மாதிரி நாச வேலைகள் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துட்டு ரெக்கி பண்ணி ரிப்போர்ட் எடுக்கிறான். அப்போ ஜல்வாயு விகாருக்கும் வந்திருக்கான். ஜல்வாயு விகாருக்கு சம்மந்தம் இல்லாமல் இவங்க டார்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சவுத் மும்பையில் தான் அதிகமாக இருந்துச்சு. ஹை எண்ட் பகுதிகளாக இருக்கக்கூடிய தாஜ், மும்பையோடைய நரிமன் பாயிண்ட், இந்த மாதிரி இடங்கள்ல மக்கள் கூடக்கூடிய சிஎஸ்டி போன்ற ரயில்வே ஸ்டேஷன்ஸ்ல தான் டார்கெட் இருந்துச்சு. சம்பந்தமே இல்லாமல் ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி இந்த பில்டிங்கை இவங்க ஏன் டார்கெட் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த என்கொயரியில் என்ன தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1971 பாகிஸ்தான் ராணுவம் சரணடைஞ்ச அந்த மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க புகைப்படத்தை பார்ப்பீங்க. பாகிஸ்தானோட ஜெனரல் யாயா கான் வந்து கையெழுத்து போடுற அந்த இது இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான இராணுவ அதிகாரிகள் இவங்க எல்லாம் கணிசமான பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஜல்வாயு விகாரில் தான் தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு 80 வயசுக்கு மேலாச்சு. இவங்களை கொலை செய்து இவங்களை கொன்று பழி தீர்க்கணும், இவங்க குடும்பத்தோட அழிக்கணும் அப்படின்றது தான் tahawwur ராணான்ற பாகிஸ்தான் முன்னாள் இராணுவ அதிகாரியோடைய அந்த மூளை. இவங்களை குறி வச்சு அந்த 1971 சரண்டரான அந்த போட்டோல இருந்த சில முக்கியமான அதிகாரிகளை கொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பிளானை இவனுங்க போட்டானுங்க. அப்பவே 1971 பாகிஸ்தானோட ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப் கமாண்டோ படைப்பிரிவினர் மும்பைக்கு வெளியில ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி கடல்ல வந்து இறங்கி ஸ்பீட் போட் எடுத்துட்டு எப்படி 2008 வந்து 1971 பிளான் பண்ணி அங்க இருக்கக்கூடிய கொலாபால இருக்கக்கூடிய நேவல் ஹெட் குவார்ட்டர் அந்த தலைமையகத்தை தாக்கி ஒரு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கை கொடுக்கணும்னு சொல்லி அந்த 13 நாள் யுத்தத்துல இவங்க பிளான் பண்ணாங்க. பண்ண முடியல. அதை தான் 2008 அதே எஸ்எஸ்ஜி கமாண்டோக்கள் இந்த லஷ்கர் இ தொய்பான்னு சொல்லக்கூடிய இந்த தீவிரவாத அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த கசாப் போன்ற ஆட்களுக்கு, தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுத்து அந்த பீச் லேண்டிங்கை பண்ணாங்க. அது யுத்தம். யுத்தத்தில் நீங்கள் என்ன வேணா பண்ணலாம், தப்பே கிடையாது. நேரடி யுத்தத்தில் நீங்கள் என்ன வேணா பண்ணலாம். இது ஒரு கேடுகட்ட கேவலமான ஒரு முட்டாள்தனமான ஒரு கோழைகள் செய்யக்கூடிய செயல் தான் மக்கள் நடமாடுற இடத்துல போயிட்டு குண்டு வச்சுட்டு போகிறது. இந்த வேலையை இவங்க பண்ணாங்க. 160க்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டாங்க. நீ வரக்கூடிய காலங்களில் இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இது. இப்போ tahawwur rana மூலியமா வெளியே வரக்கூடிய அத்தனை பெயர்களும் எழுதி வச்சுக்கங்க. இதில் சம்பந்தப்பட்ட பாகிஸ்தான் இராணுவம் அதிகாரிகள், அவங்க ISI அதிகாரிகள், இவங்கெல்லாம் ஓய்வு பெற்றிருப்பாங்க. ஆனால் உயிரோடு தான் இருக்கிறாங்க. யாரையுமே சட்ட ரீதியாக விடவே கூடாது. சில நாடுகளில், கனடா போன்ற நாடுகள் இந்த சட்டம் வேலை செய்யலை அப்படின்னா மர்ம நபர்கள் இவங்க பின்னாடி போவாங்கன்றதை மட்டும் உங்களால் எங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியும். நன்றி, வணக்கம், ஜெயன்.